வணக்கம்ங்க. என்னடா இது இவன் பாட்டுக்கு சோள பயிரை காட்டுறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது மக்காச்சோளம். இதில் பார்த்தீங்கன்னா இத்தனை ஓட்டையும் வந்து படைப்புழுவோட பாதிப்பு. இப்போ இந்த படைப்புழு வந்து கட்டுப்படுத்துறது எப்படிங்கிறது தான் இது இங்கே சொல்லலாம்னு வந்திருக்கு. முதல் காரணம் வந்து விவசாயிகள் வந்து நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாத சூழலில் தான் இருக்கோம். படைப்புழுவுக்கு பார்த்திங்கன்னா பதினாறாவது நாள்லேருந்து மருந்து அடிக்கணும். இது பார்த்திங்கன்னா ப பதினாறு ஒரு முப்பது நாளில் அடுத்து போட்டு க இது சோள கருது வெளியே வரையில் அடிப்போம். பூ எடுத்ததையும் இந்த மூணு தடவும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்லா நனையிறாப்படி அடிக்கணும். இல்லாட்டி வந்து இதோட பாதிப்பு கண்டிப்பாக இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு என்னென்ன வழி சொல்கிறாங்கன்னா, பொதுவாக வந்து கோடை உழவு ரொம்ப முக்கியங்கிறாங்க. ஆனால் கோடை உழவு ஓட்டுறதுனா சராசரியாக பார்த்திங்கன்னா ஒரு அறுபது சென்ட், அதாவது ஒரு குழிக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது ரெண்டு உழவு ஓட்ட. ஒரு விவசாயி வந்து ஓட் அப்படி ஓட்டையில் ஒவ்வொரு மணி நேரத்துக்குமே ஆயிரத்தி ஐநூறுரூவா தர்றோம் எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அப்போது இதனால் நாங்கள் ஓட்ட முடியறதில்ல. எக்ஸ்பென்ஸ் கணக்கு போடையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது விவசாயிகளுக்கு பொதுவாக. அப்போ நாங்கள் வந்து மருந்து தான், ரசாயன மருந்து தான் அடிக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு மாற்று வழி ஏதாவது இருந்தால் நல்லா இருக்குது. இயற்கை மருந்து அவ்வளவு கட்டுப்படுதானா உண்மையாக இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் எத்தனை முட்டை இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. இதெல்லாமே புழுவோட முட்டையை தாங்க. சொன்னால் நம்புவீங்களா? இப்படி ஒவ்வொரு இதுலேயும் உழுகிறது மொத்த செடிக்கும் பட இதாகிக்கிறது போய்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்த செடிகளில் போய் இந்த குருத்தைத்தான் திங்கும். இதனால் ஏற்படுற பாதிப்பு எவ்வளோன்னா இருபது சதவீதத்துக்கு மேலே. அதாவது எங்கள் காட்டில் பார்த்திங்கன்னா ஒரு குழி காடுங்கிறது வந்து அறுபது சென்ட். அந்த அறுபது சென்ட்டில் வந்து இருபத்தி நாலு மூட்டை விளைஞ்சது ஒரு காலத்தில். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெறும் பதினாலு மூட்டை தாங்க விளைஞ்சிருந்துச்சி. அதை நான் வீடியோவாக எடுக்க முடியல, ஏன்னா நானே எல்லாமே பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் வீடியோ எடுக்க முடியல. இப்படி வந்து சேதம் பண்ணி இதனால் பாதிப்பு இவ்வளவு இருக்குது. இதுக்கு மாற்று வழி வந்து ரசாயன மருந்தை தவிர இயற்கையான மருந்து இருந்துச்சுனாலும் உங்களுக்கு தெரிஞ்சு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதையும் பதிவிடுறேன். இல்லை நீங்கள் உங்கள் சேனலில் பதிவிட்டுட்டு ஷேர் பண்ணுங்கள். என் பயோவில் என் நம்பர் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதை சொல்லவே இந்த வீடியோ பாருங்கள் இலையை எப்படி தின்றுருக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் மற்றொரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.